தான் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிட்டர்ன் ஆப்ஷனுங்களா? வாட்ஸ்அப்லேயே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க மேம், வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா தான் எதனால் ரிட்டர்ன் பண்ணணும்னு சொல்கிறீங்க, என்ன இஷ்யூன்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயில் சொல்லுவாங்க. வாட்ஸ்அப்பில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாம்பழ கலருங்க. மாம்பழ கலருக்கு பட்டு சாரி ரொம்ப நீட்டான ஒரு லுக்கில் இருக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு பட்டு சாரி, வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மாம்பழ கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷனில் முந்தானி பிளவுஸ், ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒரு லாவெண்டர் கலர் ஷேட்லேயே வந்து சில்க் காட்டன் சாரி. சூப்பரான ஒரு சில்க் காட்டன் சாரி. இதில் முந்தானி நல்லா கிராண்டாக உங்களுக்கு கொடுத்துருக்கு. முந்தானி நல்லா உங்களுக்கு கிராண்டாக இருக்குங்க, ஜரிகை ஒர்க்கோட இருக்கும். பிளவுஸ் வந்து பிளைனான ரன்னிங் பிளவுஸ், பிளைனான ரன்னிங் பிளவுஸ் வரும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மடிப்பில் கொஞ்சம் மை இருக்கும், லைட்டாக கொஞ்சம் டஸ்ட் இருக்குது, வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். வெறும் முந்நூற்றி ஐம்பது, த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Three fifty plus shipping, three fifty plus shipping ma'am. ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. த்ரீ ஃபிஃப்டி சில்க் காட்டன், நல்ல பெரிய பார்டராகவே உங்களுக்கு வச்சு கொடுத்துருக்கோம்.
அகிலா.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ, ரொம்ப நீட்டான ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ, வெறும் இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அக்கா அது லாவெண்டர் கலர் மடிச்சு வச்சுருங்க ஆர்டர் சாரீ. ஆ போதும், அதுதான் அதை மடிச்சு அங்கே வச்சுட்டேங்க்கா. இதை எடுக்க வேணாம். அந்த கண்ணாடி கிட்ட கிடக்கல சீலை, அதை எடுத்து இங்கே இதில் நேர் பண்ணி இங்கே வச்சிருங்க. இங்கே வச்சுட்டு அந்த கடைக்கு போங்க. அங்கே படிக்கட்டு தூக்கி விடணும், கழுவி விடணும். மோனான்னு சொன்னேன், மோகனாவும் வரும் உங்க கூட. மோனா நீங்களும் முடிச்சுட்டு இங்கே வருவீங்களா? அங்கே ஒரு பார்சல் இருக்கும்ல, அதை எடுத்துக்கிட்டு மோகனமே அப்படி கூட்டிகிட்டு நீங்கள் ஒரு சில கொண்டு போனீங்களா அதை எடுத்துகிட்டு வந்துருங்க. அது இங்கே இருக்கிற பார்சலோட தான் போக மாட்டேன். நீங்கள் இப்போ கொண்டு வந்துட்டீங்களா அதோடு சேர்த்து போடுங்க. அண்ணா நீ நீட்டாக அதை மடிச்சு அடுக்கொடி உக்காந்துக்கோ. அப்படியே அரிய அரியாக எடுத்து அங்கே வை. இரநூத்தி ஐம்பதுங்க. சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க்கு, நல்ல ஒரு சாண்டில் கலரு பார்டர் பாருங்க, த்ரெட் ஒர்க் பார்டர், ரொம்ப சூப்பரான ஒரு மெட்டீரியல். சாஃப்ட் சில்க்ல வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். லாஸ்ட் ஒரே ஒரு பீஸ் தாங்க இருக்கு. ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா plus shipping. Soft silk. Next சூப்பரான ஒரு பட்டு சாரி. இது பார்த்தீங்கன்னா மடிப்பில் ஷேடாக இருக்கும். அதனால உங்களுக்கு சூப்பரான ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா. யாருக்கு வேணுமோ டக்குன்னு எடுத்துக்கோங்க. மடிப்பில் கொஞ்சம் ஷேடாக இருக்கனால வெறும் இரநூத்தி ஐம்பது வித் ப்ளவுஸ் வந்துடும். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டூ ஃபிஃப்டி மட்டும்தான். டக்குன்னு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
என்ன கூட்டிட்டு மேலையா?
என்னக்கா?
மேலே கூட்டிட்டு இருக்கா?
ஆ படிக்கட்டு மானா சொல்லிட்டு தான் வந்துக்கிறேன். இரநூத்தி ஐம்பதுங்க இந்த பட்டு சாரி. யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா ஒரே ஒரு பீஸ், அதுவும் இந்த ப்ரைஸ்க்குலாம் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. நான் ஆஃபரில் உங்களுக்கு போட்டிருக்கேன். இதுவுமே த்ரீ ஃபிஃப்டிக்கு போட சொல்லி எடுத்து கொடுத்த கலெக்ஷன் இருந்தாலும் உங்களுக்காக ஒரு ஆஃபரில் வெறும் இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு லக்ஸரி கலெக்ஷனுங்க. லக்ஸரி சாரி வெறும் ஐநூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருநீல கலரும் கிரே கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். மஸ்டர்ட் எல்லோ கலர் கான்ட்ராஸ்டோட வெறும் ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணும் டக்குன்னு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். யாருக்கும் எந்த சாரீஸுமே ஹோல்டு பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு சாரீ ஒன்று பிடிச்சிருக்கு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் உடனே பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணினீங்கன்னா மட்டும்தான் கிடைக்கும்.
ஏன்னா இது அங்கதான் இருந்துச்சு, இது வச்சுட்டா.
ஆ வைங்க அண்ணே, இதை ஆன் பண்ணு வச்சுக்கோங்க. எடுத்து இந்த இதுவாக வைக்கணும், பிரிச்சு போடணும். ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனுங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். லக்ஸரி கலெக்ஷன். லைட்டாக மடிப்பில் கொஞ்சம் ஷேட்ஸ் ஆகி ஷேடாக இருக்குது. அதனால தான் இந்த ஆஃபர் ப்ரைஸு. ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் அதே லக்ஸரி கலெக்ஷனில் ஒரு பியூர் பட்டு சாரி மாதிரி ஒரு சாரீங்க. தக்காளி ரெட் கலரில் காம்பினேஷன். வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங். லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் ஷேடாக இருக்கிறது மட்டும்தான். இதெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போட்டுட்டு இருந்த சாரி உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் தான் வெறும் ஐநூறு. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக உங்களுக்கு தாங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் திரும்ப கிடைக்காது. அந்த நூற்றம்பது ரூபாய் சாரி என்ன கலருக்கு பிரிண்டிங்? கீழே கீழே எடுக்கு பக்கத்து லைனில் ஒரே லைனில் அவ்வளோ எடுக்கிறீங்க. உங்கள் மூளைக்கு அவ்வளோ தான் எடுத்து வச்சா. ம் அண்ணே கீழே பிரிண்டிங்காக இருக்குது இந்த பக்கம். பூனம் சாரி பூனம் சாரி இல்லை, இப்போ லைவ் காட்டினது எங்கடா? சரி விட பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு pink colour saree, onion pink with navy blue colour combination. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, பிளவுஸும் நேவி ப்ளூ கலர் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வைர ஊசி பேட்டர்னில் இந்த சாரீ உங்களுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வெறும் three double nine, just three double nine plus shipping. ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் வெறும் நானூறு ரூபாய்க்கு கண்டிப்பாக கிடைக்காது. டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம், மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். இனியும் சாப்பிட்டானா? நீ சாப்பிட்டியா இனியா?
மம்மி பல்லு போயிடுச்சு.
சாப்
அவனுக்கு எதுவுமே
கை கழுவு.
அப்புறமா வணக்கம்.
சூப்பரான ஒரு லக்ஸரி கலெக்ஷனுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. இதுல வந்து மைல்டா கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கு, ஓகேங்களா? இது இன்னும் ப்ராசஸ் பண்ணல, ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும். பாத்தீங்க அப்படின்னா முந்தானி கிட்ட கொஞ்சம் மைல்டா மிஸ்டேக் இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும். லைட்டா தான் இருக்கு. பட் ஆனால் வியர் பண்ணும்போது அந்த அளவுக்கு தெரியாதுங்க. சூப்பரான ஒரு க்ரீம் கலர் ஷேடு. இது இன்னும் ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும். வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். மிஸ்டேக் இருக்கிறனால தான் உங்களுக்கு வெறும் நானூறு ரூபாங்க. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஸ்பெஷல் ஆஃபர் இன்னைக்கு, ஓகேங்களா? வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன். சில்க் காட்டனில் நல்ல ஒரு லைட் லாவெண்டர் ஷேடு, சாண்டிலும் லாவெண்டரும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. சாண்டில் கலரும் லாவெண்டர் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஒரு பிளாக் ஷேடில் உங்களுக்கு பிளாக் ஷேடில் ஒரு முந்தானி ஜாக்கெட் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கு, ஓகேங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குங்க. கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கிறதுனால வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங் இந்த சில்க் காட்டன், ஓகேங்களா? சூப்பரான ஒரு சாரி. கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்கும். த்ரீ டபுள் நைன் மேம் இது. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. Three double nine.
சரி, நாங்கள் போயிட்டு இருந்தேன்.
ஆ சரிங்க சார். அக்கா டீ கொண்டு வந்து சொம்பளா எடுத்துட்டு போயிருங்க.
ஆ.
டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலர் மாதிரிங்க. சூப்பரான ஒரு dark green colour, maroon colour combination, blood red colour combination. மைல்டாக கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கும், அதனால தான் வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங் இந்த சாரியோட ப்ரைஸ். கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கிறனால தான் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். குரூப்பில் அப்டேட் வரும் மேம். இந்த கலெக்ஷன்ஸ் வராது, வேற silk cotton saree, luxury collections. Luxury வந்து மார்னிங்கே நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். சாஃப்ட் சில்க்கு கொஞ்சம் ஃபேன்சி சாரீஸ் எல்லாமே குரூப்லேயும் ஷேர் பண்ணுவோம்.
எப்படி
த்ரீ டபுள் நைன் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எல்லோ கலர் சாரீங்களா? நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க. டக்கு டக்குன்னு நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க முடியும். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு சில்க் காட்டன் சாரீ. முந்தானையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு சாரீ ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர்லேயே இந்த மாதிரி டிசைன். இது வந்து ப்ளவுஸ் பீஸ், ஓகேங்களா?